Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச Smack down Live highlights review results தான் பார்க்க போறோம்.
முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால.
First Smack down live start பண்ண உடனே கெவின் ஓவன், ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைக் எடுத்துட்டு ஸோ கெவின் ஓவன் ஷோ பண்றதுக்காக உள்ள வராரு. ஸோ என்னுடைய ஸ்பெஷல் கெஸ்ட் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ராண்டி ஓட்டன் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஏஜே ஸ்டைல்ஸையும் கூப்பிடுறாரு. ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்கிறாரு. உடனே ஒரு கான்ட்ரவர்சல் வருது. அந்த இடத்துல கெவின் ஓவன்ஸ் அந்த ரிங்கு விட்டு கீழே இறங்கி போயிடுறாரு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஏஜே ஸ்டைல்ஸும் ராண்டி ஓட்டனும் கான்ட்ரவர்சல் பெருசாகி ரெண்டு பேரும் பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல ஏஜே ஸ்டைல்ஸ் அவருடைய பினிஷரை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கில இருந்து எகிரி குதிப்பாரு. உடனே ராண்டி ஓட்டன் அவருக்கு ஒரு ஆர்கேஓ போட்டு ரிங்கு விட்டு இறங்கி போய்கிட்டே இருப்பாரு. அதுக்கு அடுத்தபடியா Kofi Kingston the New Day இவங்க வந்து பாத்தீங்கன்னா பேக் ஸ்டேஜ்ல நின்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்க்கான கான்ட்ராக்டை கையில வச்சுக்கிட்டு கோஃபி கிங்ஸ்டன் நியூ டே கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரு. அதுக்கு அடுத்தபடியா ஒரு எயிட் மேன் டாக் மேட்ச் நடக்குது. The Usos and Ricochet, Aleister Black versus Rusev and Shinsuke Nakamura and so the Bar. So இந்த நாலு டீமுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எயிட் மேன் டாக் மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு நல்ல மேட்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா the Usos, Aleister Black and Ricochet. So இவங்க தான் இந்த மேட்சை வின் பண்ணாங்க. ஸோ வின் பண்ணதோட அந்த இடத்துல அலெக்சா பிளஸ் உள்ள வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஸோ ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்க்கான ஸ்மாக் டவுன் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை இப்போ கன்ஃபர்மேஷன் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. So smack down tag team சாம்பியன்ஷிப்பை நீங்க ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்ல இங்க இருக்கிற எல்லாரோடையும் டிஃபெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அலெக்சா பிளஸ் சொல்றாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு டீமோட SmackDown tag team championship match defend பண்ண போறாங்க. ஸோ அது யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா the Bar versus the Uso versus Ricochet, Aleister Black versus Shinsuke Nakamura, Rusev. So இந்த நாலு பேர் கூட தான் உங்களுடைய ஸ்மாக் டவுன் டாக் டீம் சாம்பியனை நீங்க டிஃபெண்ட் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்லிட்டு போறாங்க. அதுக்கு அடுத்தபடியா ஐகானிக்ஸ் ஐகானிக்ஸ் உள்ள வந்து ஸோ ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்ல நாங்க இருக்கோம். ஸோ ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்ல நிறைய மேட்சஸ் நடக்க போகுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா விமென்ஸ்க்கான டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்சை நாங்க வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சின்ன ஒரு ப்ரோமோ கட் பண்ணிட்டு போறாங்க. அதுக்கு அடுத்தபடியா த மிஸ் உள்ள வராரு. த மிஸ் உள்ள வந்ததோட ஸோ ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்ல விமென்ஸ்க்கான மெயின் ஈவென்ட் நடக்க போது அவங்களுக்கு all the best. Kofi Kingston WrestleMania thirty ஃபைவ்க்கு போக போறாரு. ஸோ அவருக்கும் ஆல் the best சொல்லிட்டு நான் வந்து ஷைன் மிக்மேனை பீட் பண்ணுவேன் ரெசில்மேனியால அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல சானிட்டி வராங்க. So three on one handicap match நடக்குது. ஸோ இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டே இருக்கும்போது ஷைன் மிக்மேன் வந்து இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா நோ கவுண்ட் எனிவேர் அந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துறாரு. உடனே ஸோ சானிட்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த மிஸ்ஸை வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு ஆடியன்ஸ் சைடு கொண்டு போறாங்க. ஸோ உடனே பேக் ஸ்டேஜ் கொண்டு போறாங்க. அந்த இடத்துல த மிஸ் எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா சானிட்டியை வின் பண்ணிடுறாரு. ஸோ வின் பண்ணதோட பேக் ஸ்டேஜ்ல ஒரு கார் வந்து அந்த கார்ல யார் வரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பெக்கி லிஞ்ச் வராங்க. ஸோ பெக்கி லிஞ்ச் வந்ததோட அவங்க நேரா ரிங்குக்கு வந்து ரிங்ல வந்து பேசுறாங்க. ஸோ ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்ல மெயின் ஈவெண்ட் இருக்கு. ஸோ அந்த மெயின் ஈவெண்ட் நான் தான் வின் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதே சமயம் நான் வின் பண்ணி ஒரே டைம்ல ரெண்டு சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ண போறேன். Raw tag team Raw women champion, SmackDown women champion ரெண்டுத்தையும் அட் the same time நான் தான் வின் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெக்கி லிஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு போறாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பேர் கொண்ட ஒரு மிக்ஸ்டு டாக் டீம் மேட்ச் நடக்குது. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் ஒன்பது பேர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஹெவி மிஷினரி, ஹார்டி பாய்ஸ், அதுக்கு அடுத்தபடியா ஆர்ட்ரூத். இதுல வந்து பாத்தீங்கன்னா நாலு விமென்ஸ் இருக்காங்க. ஸோ கார்மெல்லா, நியோமி, ஸோ அதுக்கு அடுத்தபடியா ஆஸ்கா, அதுக்கு அடுத்தபடியா நிக்கி கிராஸ். ஸோ இந்த ஒன்பது பேர் வர்சஸ் இந்த பக்கம் யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா the club, E C three, Shelton Benjamin, அதுக்கு அடுத்தபடியா ஆண்ட்ராடே. ஸோ இந்த அஞ்சு பேர் இருக்காங்க. ஸோ இதுல விமென்ஸ் ரெஸ்லர் யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா மேடி ரோஸ் அண்ட் சோனியா டிவல், லானா, ஸோ சலீனா வீகா. ஸோ மொத்தமா இந்த ஒன்பது பேர் ஒன்பது பேர்ல பதினெட்டு பேர் கொண்ட ஒரு மிக்ஸ்டு டாக் டீம் மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஃபைனலி இந்த மேட்ச் நடந்து முடிஞ்ச உடனே எல்லாரும் அடிச்சுக்குவாங்க. ஸோ ரிங்கை விட்டு வெளில தள்ளுவாங்க. அதுதான் நடக்குது. ஃபைனலி எல்லாரும் இந்த மேட்சை ரிங்கை விட்டு எல்லாரையும் வெளில தள்ளும் போது கடைசியா ஜஃபாடியும் ஆஸ்காவும் இருப்பாங்க. ஸோ கடைசியா ஆஸ்கா ஜஃபாடியும் பிடிச்சி வெளியில தள்ளுவாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா சமோவா ஜோ. ஸோ சமோவா ஜோ வர்சஸ் முஸ்தபா அலிக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் கன்ஃபர்மேஷன் பண்றாங்க. இந்த மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச் ரொம்பவே ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா சமோவா ஜோ முஸ்தபா அலியை பீட் பண்ணிட்டு போயிடுறாரு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சமோவா ஜோ தான் வின் பண்றாரு. அதுக்கு அடுத்தபடியா அந்த மெயின் ஈவெண்டா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கோஃபி கிங்ஸ்டனுக்கும் டேனியல் பிரையனுக்கும் ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்க்கான டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்கான கான்ட்ராக்ட் சைனிங் நடக்குது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஸோ ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. டேனியல் பிரையன் பேசின ஒவ்வொரு ஸ்பீச்சும் பயங்கரமா இருந்துச்சு. ஸோ டேனியல் பிரையன் பேசுறத வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆடியன்ஸும் கேட்கல. ஸோ கோஃபி கோஃபின்னு கத்திட்டு இருந்தாங்க. கோஃபி மேனியா கோஃபி மேனியா அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்பவே பயங்கரமான ஒரு கான்ட்ராக்ட் சைனிங்கா இருந்துச்சு. ஃபைனலி கோஃபி கிங்ஸ்டன் நான் பதினோரு வருஷமா இந்த ஒரு மூமெண்ட்டுக்காக தான் வெயிட் பண்றேன். கண்டிப்பா நான் ரெசில்மேனியா தேர்ட்டி ஃபைவ்ல ஒன்ன பீட் பண்ணி new universe new W W champion ஆவேன் அப்படின்ற மாதிரி கோஃபி கிங்ஸ்டன் சொல்லிட்டு கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டு நேருக்கு நேர் வந்து பாத்தீங்கன்னா டேனியல் பிரையனும் கோஃபி கிங்ஸ்டனும் நிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த வாரம் ஸ்மாக் டவுன் லைவ்ல நடந்துச்சு. ஸோ இதோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெசில்மேனியா தான் பார்க்க போறோம். ரெசில்மேனியா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ராவும் ஸ்மாக் டவுன் லைவும் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வாரம் ஸ்மாக் டவுன் லைவை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சு, இந்த வாரம் ஸ்மாக் டவுன் லைவ்ல உங்களுக்கு எந்த மேட்ச் ரொம்பவே பிடிச்சது அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.